வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிக பெரிய ஒரு இடி. கூட்டணியிலிருந்து பின்வாங்கக்கூடிய கட்சிகளால் எடப்பாடி அதிர்ச்சி அடைந்துள்ளார். குறிப்பாக அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி தொடர வேண்டும் என்றால் பாஜகவிற்கு கூடுதலான தொகுதிகள் மட்டுமல்ல, ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்பதை அழுத்தத்தை கொடுத்து வருகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னமும் சில நிர்வாகிகளும் குறிப்பிட்ட மக்கள் தொகை கொண்ட சமுதாயத்தினர்களும் ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைக்க தவறினால் தோல்வி மட்டும்தான் எடப்பாடியின் அடையாளமாக இருக்கும் என்பதை மிரட்டும் விதமான செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்டது. சுமார் ஐம்பது நாட்கள் மட்டும்தான் உள்ளது. இந்த தேர்தலில் அதிமுக வெற்றியை தவிர வேறு எதையும் சிந்தித்து கூட பார்க்கக்கூடாது என்று தொண்டர்கள் விரும்புவதாகவும், தோல்வியடைந்தால் தொண்டர்கள் மீது பழியை போட்டுவிட்டு வெற்றியடைந்தால் நான் தான் காரணம் என்று கொண்டாட்டத்துடன் எடப்பாடி செயல்படலாம் என்று கனவில் கூட நினைக்கக்கூடாது. ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்கு தேவை. அவர் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. ஒன்று, எங்களுக்கான அதிகமான தொகுதிகளை கொடுங்கள், நாங்கள் ஓபிஎஸ்ஐ எங்களது கூட்டணியில் இணைத்துக் கொள்கிறோம் என்று பாஜக கூறுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸ்ஐ கூட்டணிக்கு தேவையில்லை, அதிமுகவிற்கு தேவையில்லை என்று அழுத்தம் திருத்தமாக கூறுவதால் தற்பொழுது அமைச்சர் பதவி எங்களுக்கு தாருங்கள், அதிகாரம் படைத்த அதிமுகவின் கூட்டணியில் உறுதி செய்யக்கூடிய ஒரு சூழலை தற்பொழுது பாஜகவும் பாமகவும் கேட்டிருப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்கிறார். ஓபிஎஸ்ஸிற்காக இவ்வளவு தூரம் இறங்குவதற்கு காரணம் என்ன தெரியுமா? தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் எடப்பாடியை துரோகியாகத்தான் பார்க்கிறார்கள். அவரது பிரச்சாரத்தால் நிச்சயம் கூட்டணி கட்சிகள் வெற்றியடைய முடியாது. இதனால் ஓபிஎஸ்ஸின் பங்களிப்பு அதிமுகவிற்கு தேவை, அதுதான் கட்டாயம். மறைந்த முதல் ஜெயலலிதா அவர்களை மூன்று முறை முதல்வராக எடப்பாடியவா தேர்வு செய்தார்? ஓபிஎஸ்ஐ தானே தேர்வு செய்தார். இதனால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்கு வர வேண்டும். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக கூட்டணியில் பிளவுகளோ அல்லது தொகுதிகளது எண்ணிக்கையோ கூடுதலாக பாஜகவிற்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய பொறுப்பு எடப்பாடிக்கு தான் இருக்கிறது. கூடுதல் தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டால் தனி மெஜாரிட்டியே அதிமுக இழக்க நேரிடும். ஆட்டோமேட்டிக்காக அதிகாரங்கள், ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கை உறுதி செய்யப்படும். இது எடப்பாடிக்கு தேவையா? இதனால் சிக்கலில் எடப்பாடி இருப்பதை பற்றி உண்மையான அதிமுகவின் தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.